வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா jbl பிராண்டில் ஒரு அட்டகாசமான இயர்பட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா jbl tune buds அப்படிங்கிற இயர்பட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கேஜெட் பற்றி full detail top to bottom சொல்கிறேன். மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர்பட்ஸோட பில்டு குவாலிட்டி பார்ப்போம். இந்த பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் full and full plastic material தான் கொடுத்துருக்காங்க. இதில் எதுவுமே மெட்டல் கிடையாது. Full and full plastic material தான். பிளாஸ்டிக் மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. அதே போல் டிசைனை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. சைஸை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. உங்கள் உள்ளங்கையில் வச்சு மூடிடலாம், அவ்வளோ காம்பேக்டாக குட்டி அழகாக கொடுத்துருக்காங்க. அதே போல் சார்ஜிங் கேஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா jbl அவங்களோட பிராண்ட் சிம்பிளாக முத்திரை பொறிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 3 LED indicator கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 3 LED indicator பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு சொல்லி 3 இண்டிகேஷன் காமிக்கும். ஸோ நீங்கள் அது மூலமாக எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சார்ஜிங் கேஸோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கேபிள் மாட்டுற மாதிரி டைப் சி போர்டு தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மைக்ரோ USB கிடையாது. டைப் சி கேபிள் கொடுத்தது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட் டைம்லாம் நீங்கள் சார்ஜ் போடும்போது மைக்ரோ USB கேபிளை மாட்டும் போது மாற்றி மாட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பின்னு டேமேஜாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் டைப் சி பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு கவலையே வேண்டாம். நீங்கள் எப்படி வேணாலும் சார்ஜரை மாட்டலாம், ஈஸியாக செட் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கேபிள் மாட்டுற மாதிரி டைப் சி சார்ஜிங் போர்டு தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்கள் புதுசாக கேஜெட் வாங்கும்போது பாக்ஸ்க்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு குவாலிட்டியான டைப் சி கேபிளும் கூடவே கொடுத்துருவாங்க. அதே போல் சார்ஜிங் மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே 2 earbuds கொடுத்துருப்பாங்க. அதே போல் அந்த மூடியோட க்ளோசிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. உங்கள் பெருவரில் வச்சு தள்ளி பார்த்தாலே உங்களுக்கே ஃபீல் ஆகும் அந்த க்ளோசிங் கெப்பாசிட்டி வந்து. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு தாராளமாக பேண்ட் பேக்கெட்டில் வச்சாலும் சரி, இல்லை பேக்கில் போட்டாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகாத மாதிரி நல்ல ஒரு க்ளோசிங் கெப்பாசிட்டி தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த இயர்பட்ஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா LRன்னு சொல்லி சார்ஜிங் கேஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கன்ஃபியூஷனே இல்லாமல் லெஃப்ட் சைடில் உள்ள இயர்பட்ஸை எல்லையும் ரைட் சைடில் உள்ள இயர்பட்ஸை ஆர்லையும் சொல்லி கன்ஃபியூஷனே இல்லாமல் வைக்கிறது தான் LRன்னு சொல்லி அதை டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இயர்பட்ஸை கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் வந்து ஸ்டெம்ப் இல்லாமல் குட்டியாக காம்பேக்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட வெளியே பார்த்தீங்க அப்படின்னா jbl அவங்களோட பிராண்ட் சிம்பிளாக முத்திரை குறிச்சிருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிலிக்கான் டிப் மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயர்பட்ஸில் வந்து சிலிக்கான் டிப் வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் லைட்டாக ஆங்கிள் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எல்லா விதமான காதுலையும் ஈஸியாக செட் ஆகிற மாதிரி தான் ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. உங்கள் காது சின்ன காதாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய காதாக இருந்தாலும் சரி, உங்கள் காதுக்கு ஏற்ற சைஸில் சிலிக்கான் டிப் மட்டும் மாட்டி உங்கள் காதில் மாட்டிட்டிங்கன்னா போதும், அவ்வளோ சீக்கிரத்தில் உங்கள் காதை விட்டு இது கீழே விழவே விழாது. இப்போ வர எல்லா இயர்பட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் தான் கொடுக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன் தான் மக்களும் விரும்புறதுனால இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லாண்டிங் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயர்பட்ஸ் வந்து இந்த ஃபோட்டோவில் உள்ள மாதிரியே தான் காதில் மாட்டணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லைட்டாக காதில் எடுத்து மாட்டினோன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக உட்காந்த உடனே அப்படியே விட்டுறாங்க. அப்படி நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னா அதில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உங்கள் காதில் ஒர்க் ஆகாது. இந்த ANC noise cancellation போனால் அவ்வளோ 100% உங்கள் காதில் யூஸ் ஆகாது.
ஏன்னா இப்படி மாட்டினா மட்டும் தான் கம்ப்ளீட்டாக அது காதுக்குள்ளே போயிட்டு கரெக்டாக சீட் ஆகும். ஏன்னா இப்படி காதுக்குள்ளே மாட்டிட்டு நீங்கள் கரெக்டாக ஒரு ட்விஸ்ட் பண்ணி விடணும். ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த JBL உங்களோட அந்த எழுத்து வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்துடும், ஹொரிசான்டலில் வரும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்கள் காதில் வந்து அது பெர்ஃபெக்டாக நிற்கும். நிறைய பேர் சும்மா மாட்டிட்டு விட்டுறாங்க. அது அப்படி நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னா காதில் கரெக்டாக உட்காராது, கீழே விழுந்துடும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸை மாட்டுறதுக்கு வந்து கரெக்டான பொசிஷன். ஸோ உங்கள் காதில் வச்சு லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா காதை விட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே விழவே விழாது.
அதே போல் இந்த இயர்பட்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து 4 மைக் கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட் இயர்பட்ஸை 2 மைக் கொடுத்துருப்பாங்க, ரைட் இயர்பட்ஸில் 2 மைக் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 4 மைக் கொடுத்துருக்காங்க. ஸோ 4 மைக்குமே பார்த்தீங்கன்னா கால் குவாலிட்டி வந்து அவ்வளோ பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஏன்னா இதில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சரி தாராளமாக கால் பேசலாம். சுற்றி இருக்கிற சவுண்டு வந்து உங்கள் காது எதுவுமே கேட்காத மாதிரி உங்கள் வாய்ஸ் மட்டும் கிறிஸ்டல் கிளியர் ஆஃப் பண்ண கேட்குற மாதிரி நல்ல ஒரு மைக்காக வடிவமைச்சிருக்காங்க. அதே போல் ஆடியோவுக்கு பொறுத்த வரைக்கும் JBL பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ஸோ பேஸாக இருக்கட்டும், ட்ரிபிள்ஸ், வோக்கல்ஸ் எல்லாமே அவ்வளோ பெர்ஃபெக்டாக கொடுப்பாங்க. பேஸுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலிக்கான் டிப் கொடுத்து 10 mm டிரைவருங்கிறது ரொம்பவே நல்ல பெரிய டிரைவர் தான். ஏன்னா சிலிக்கான் டிப் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படின்னா 10 mm டிரைவர் கொடுப்பாங்க. ஏன்னா இதில் சிலிக்கான் டிப் கொடுத்து 10 mm டிரைவருங்கிறது சவுண்டு குவாலிட்டி வந்து அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். அதே போல் சார்ஜிங் கேஸோட வெயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா 38 கிராம் கொடுத்துருக்காங்க. ஸோ இயர்பட்ஸோட வெயிட், ஒரே ஒரு இயர்பட்ஸோட வெயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா 10.8 கிராம் கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட ப்ளூடூத் வெர்ஷன் பார்ப்போம். இதோட ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 5.3 கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து 5.4 வந்திருக்கு. ஸோ இது வந்து அட்வான்ஸ் வெர்ஷன் தான். ஸோ கனெக்டிவிட்டி ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் ப்ளூடூத் சப்போர்ட் எந்த ஒரு கேஜெட்டோட இந்த இயர்பட்ஸ் நீங்கள் அழகாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த இயர்பட்ஸ் வந்து இன்னொரு சிறந்த ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மல்டி பாயிண்ட் கனெக்டிவிட்டின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த இயர்பட்ஸ் வந்து அட் அ டைமில் ரெண்டு கேஜெட்டோட நீங்கள் அழகாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நீங்கள் உங்கள் மொபைலோட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் லேப்டாப் இல்லைன்னா டேப்லெட்டோட கனெக்ட் பண்ண அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதோடையும் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அட் அ டைமில் ரெண்டு கேஜெட்டோட நீங்கள் அழகாக அந்த இயர்பட்ஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதான் பார்த்தீங்கன்னா மல்டி பாயிண்ட் கனெக்டிவிட்டின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த சார்ஜிங் கேஸோட பேட்டரி பேக்கை பற்றி பார்ப்போம். இந்த சார்ஜிங் கேஸில் வந்து நீங்கள் ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், 48 ஹவர்ஸ், அதாவது 48 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இயர்பட்ஸை மட்டும் தனியாக காதில் வச்சு பாட்டு கேட்டிங்க அப்படின்னா 12 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த சார்ஜிங் கேஸ் வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு வந்து 2 மணி நேரம் எடுத்துக்கிறோம். ஸோ 2 மணி நேரம் சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா சார்ஜிங் கேஸ் வந்து ஃபுல் சார்ஜ் ஆயிரும். அதே போல் அந்த இயர்பட்ஸோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டச் கண்ட்ரோல் கொடுக்காங்க. இதில் வந்து பட்டன் கண்ட்ரோல் கிடையாது. ஸோ டச் கண்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சென்சிட்டிவான டச் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பாட்டை ப்ளே பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் பாட்டு மாற்றலாம், ப்ரீவியஸ் பாட்டு மாற்றலாம். அதே போல் கால் வந்துச்சு அப்படின்னா அட்டன் பண்ணிக்கலாம், ரிஜெக்ட் பண்ணிக்கலாம், கூகுள் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி வாய்ஸ் அசிஸ்டன்ட் எல்லாமே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் வந்து 3 விதமான மோடு கொடுக்காங்க.
ANC active noise cancellation mode, அப்புறம் ஆம்பியன் மோட், அப்புறம் டாக் த்ரூ மோட் அப்படின்னு சொல்லி 3 மோடு கொடுக்காங்க. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ANC மோட்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் மோட். இப்போ சப்போஸ் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ரொம்ப சத்தமாக கேட்கு, புக்ஸ் படிக்கிங்க, இல்லைன்னா அமைதியாக தூங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இயர்பட்ஸை காதில் மாட்டி சிங்கிள் டேப் பண்ணால் போதும், நாய்ஸ் கேன்சலேஷன் ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ அப்படி ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட தனி உலகத்தில் இருக்க மாதிரி இருக்கும். சுற்றி நடக்கிற எந்த சவுண்டும் உங்கள் காதில் கேட்காது. கம்ப்ளீட்டாக டம்ப் பண்ணி உங்களை ஒரு தனி உலகத்தில் இருக்க மாதிரி வச்சுருக்கும். அதே போல் ஆம்பியன் மோட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காதில் இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி மாட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியே நடக்கிற சவுண்டு வந்து உங்கள் காதில் இயர்பட்ஸை கலாட்டாமே கேட்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆம்பியன் மோடை ஆன் பண்ணி விட்டீங்கன்னா போதும், வெளியே நடக்கிற சவுண்டு வந்து அவ்வளோ கிறிஸ்டல் கிளியர் உங்கள் காதில் கேட்கும். நீங்கள் இயர்பட்ஸை கலாட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் இதில் வந்து டாக் த்ரூ மோடுன்னு ஒரு மோடு இருக்குது. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர்பட்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ யாராவது உங்கள்கிட்ட வந்து பேச வராங்க அப்படின்னா நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற பாட்டோட வால்யூம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும். ஸோ நீங்கள் பேசி முடிச்சுட்டு வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக நார்மல் வால்யூமுக்கு வந்துடும். அதான் பார்த்தீங்க அப்படின்னா டாக் த்ரூ மோடாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர்பட்ஸை ப்ரொடெக்ஷன் ரேட்டிங் பார்ப்போம். ப்ரொடெக்ஷன் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா IP54 கொடுத்துருக்காங்க. டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணி தாராளமாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணலாம், சைக்கிளிங் பண்ணலாம், ஹெல்மெட்டில் மாட்டுக்கலாம். எவ்வளோ வேர்வை தண்ணி பட்டாலும் இந்த இயர்பட்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. அதே போல் வெளியே லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப கூட நீங்கள் வெளியே இந்த இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி விளாடலாம், எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. அதே போல் இந்த சார்ஜிங் கேஸை வந்து நீங்கள் புதுசாக வாங்கும்போது பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் கேஸ் வித் இயர்பட்ஸ் இருக்கும். அப்புறம் நல்ல குவாலிட்டியான டைப் சி கேபிள் இருக்கும். அப்புறம் 3 விதமான சைஸில் சிலிக்கான் டிப் இருக்கும். அப்புறம் புக்லெட்ஸ், அப்புறம் வாரண்டி கார்டு கூடவே கொடுத்துருப்பாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ கடைசி வரை பார்த்து ரொம்ப நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் வேற ஒரு கேஜெட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.